ஒரு 10 அடி நீள பாம்பு வெளியில் வருது. அப்போ நான் விரித்து படுத்திருக்கேன்ல, என்னை குழந்தை ரூபத்தில் எந்தி எந்தின்னு குழந்தை நம்ம தெய்வம் வந்து தட்டி எழுப்புச்சு. எழுப்பினோடனே நான் எந்திரிச்சு நின்றுருக்கேன். இந்த விரிப்பு போர்வை மேலே அந்த பாம்பு கடந்து போச்சு. கடந்து போகுது. இது குழந்தைய என்னை எழுப்புனது கொஞ்சம் நேரத்தில் மறைஞ்சிருச்சு குழந்தை. அது நம்ம தெய்வம்தான். அந்த கிணத்துல
சக்கரம் உடைந்து வண்டி சாய்ந்துள்ளது. வழக்குக்காக செல்லும் நேரத்தில் இவ்வாறு அபசகுணமாக நடக்கின்றதே என்று அவர் கீழே விழுந்த இடத்திற்கு அருகில்தான் அந்த ஒற்றை மரம் இருந்துள்ளது. மரத்திற்கு பின்னால் இருந்து ஒரு சிறுமி தானாக ஓடி வந்து, கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு சென்றுள்ளார்.
இந்த அவருடைய மாடு வந்து இந்த இப்போ இருக்கிற ஊருக்கு வடக்கு பக்கம் மேய வந்தால் அந்த ஒரு காராம்பஸில் பால் இருக்காது. அப்போ காதில் கொஞ்சம் அடிபட்ட உடனே காது காயம்பட்டுருது.
இன்று நாம் காண இருப்பது சிறுமியாக ஊரில் வலம் வந்து கொண்டிருக்கும் அதிசய அம்மனை பற்றிதான். என்ன சொல்கிறீர்கள் என்றுதானே நீங்கள் ஆச்சரியத்துடன் கேட்பீர்கள். ஆம், இன்றும் அந்த சிறுமியின் உருவம் ஒரு சிலருக்கு மட்டுமே காட்சி கிடைத்துள்ளது. சிறுமியாக வலம் வரும் அம்மன் யார், அவர் செய்த மற்றும் செய்து கொண்டிருக்கின்ற சித்து விளையாட்டுகள் என்னென்ன என்பதை இப்போது காண்போம். பொதுவாக பெண்கள் அனைவருமே ஆதிபராசக்தியின் அம்சத்தை கொண்டு பிறவி எடுக்கிறார்கள். அதேபோல் வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது என்றால் மகாலட்சுமி பிறந்ததாக சொல்வார்கள். காரணம், இந்த அகிலத்தை ஆளக்கூடிய சக்தி ஆதிபராசக்திக்கு மட்டுமே உள்ளது. அதேபோல் ஒவ்வொரு பெண் தெய்வங்களும் ஆதிபராசக்தியின் உருவத்திலிருந்து தோன்றியதாக புராண கதைகளில் நாம் படித்திருப்போம். அம்மன் குழந்தையாக உருவெடுத்து வந்து பேசுவது, தன்னை நம்பிய பக்தர்களுக்கு குழந்தை வடிவில் காட்சி கொடுப்பது போல சினிமாவில் நாம் கண்டிருப்போம். ஆனால் நிஜத்தில் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் நம்புவீர்களா? சரி, யார் இந்த அம்மன், எப்படி இந்த ஊருக்குள் வந்தார் என்பதை விரிவாக இப்போது காண்போம். இக்கோவில் எங்கு உள்ளது என்றால் தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோவில் வட்டத்தில் வாழவந்தாள்புரம் என்ற ஊரில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. எப்படி இந்த ஊருக்கு வாழவந்தாள்புரம் என்று பெயர் வந்தது என்பதையும் கிபி 4ஆம் நூற்றாண்டில் நடந்த உண்மை சம்பவத்தையும் இப்போது காண்போம். இந்த ஊருக்கு தெற்கே ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் இந்த அம்மன் சிலை அங்கேதான் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. அப்பொழுது இந்த அம்மனின் பெயர் முத்துவாளி அம்மனாகும். ஆனால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அங்கிருந்து வடக்கே கொண்டு வந்து ஒற்றை மரத்திற்கு கீழே இந்த சிலையை அமைத்துள்ளார்கள். தெற்கிலிருந்து வடக்கே அமர்ந்ததால் முத்துவாளி அம்மனை வாழவந்தாள் அம்மன் என்று பெயரை மாற்றியுள்ளார்கள். அந்த காலகட்டத்தில் வறுமையின் காரணமாக மக்களுக்கும் வீடு இல்லாமல் இருந்துள்ளது. அதேபோல் அம்மனை பராமரிக்கவும் வசதி இல்லாத காரணத்தினால் அப்படியே கைவிடப்பட்டுள்ளது. காலப்போக்கில் இந்த சிலைக்கு மேல் தானாக புற்று ஒன்று உருவாக தொடங்கியுள்ளது. அம்மன் நினைத்தால் எந்த அதிசயத்தையும் ஒரு நொடியில் நடத்தி விடுவார் என்பதற்கு இப்பொழுது சொல்ல போகும் உண்மை சம்பவத்தை கேட்டு உங்களுக்கே மெய் சிலிர்க்கும். காலம் உருண்டோடியது. சுமார் 200 வருடங்களுக்கு முன்பு சிவகிரி ஜமீன்தாராக இருந்த காலை பாண்டியன் என்பவர் கோர்ட்டில் வழக்கு ஒன்று நடந்து கொண்டிருந்ததாம். அந்த நேரத்தில் குதிரை வண்டியில் சென்று கொண்டிருந்த சமயத்தில் சக்கரம் உடைந்து வண்டி சாய்ந்துள்ளது. வழக்குக்காக செல்லும் நேரத்தில் இவ்வாறு அபசகுணமாக நடக்கின்றதே என்று ஜமீன்தார் வருத்தப்பட்டார். அவர் கீழே விழுந்த இடத்திற்கு அருகில்தான் அந்த ஒற்றை மரம் இருந்துள்ளது. மரத்திற்கு பின்னால் இருந்து ஒரு சிறுமி தானாக ஓடி வந்து, கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு சென்றுள்ளார். யார் அந்த சிறுமி, எதற்காக அங்கு வந்தார் என்று ஜமீன்தாருக்கு ஒன்றுமே புரியவில்லையாம். ஆயினும் நேரமான காரணத்தினால் உடனே அங்கிருந்து சென்றுள்ளார்.
இந்த பகுதியில் ஜமீன்தாராக இருந்த சேத்தூர் சிவகிரி செந்தட்டிக்காலை பாண்டியன் என்ற சின்ன தம்பியார் ஜமீன்தாருக்கு வந்து கோயில்பட்டி கோர்ட்டில் ஒரு வழக்கு நடந்தது. அந்த வழக்குக்காக குதிரையில் அவர் வர்றாரு. குதிரை சேரட்டில் இந்த பகுதியில் கோயில்பட்டி போகும்போது இந்த இடத்துல வரும்பொழுது அந்த குதிரை சேரட்டு வண்டி சாஞ்சிருது. கிடங்கு பாதை சரியில்லாத காரணத்தினால. ஒரு வழக்குக்கு போகிறோமே, இப்படி ஒரு நிகழ்வு ஆயிடுச்சேன்னு வருத்தப்படுதாரு. அப்போ குழந்தை ரூபத்தில் இந்த அம்பாள் வந்து காட்சி கொடுத்து, நீங்கள் போகிற வேலை வெற்றிகரமாக முடியும், வருத்தப்படாதங்க, போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அம்மன் காட்சி கொடுத்து சொன்ன உடனே அவர் போயிட்டு அவருக்கு சாதகமாக கோர்ட்டு தீர்ப்பாகுது.
அந்த கோர்ட்டு தீர்ப்பு வெற்றிகரமாக வந்த உடனே மகிழ்ச்சியோடு இந்த பகுதியில் வாராரு. வரும் பொழுது இந்த இடத்துல ஒரு குழந்தை ரூபத்தில் நமக்கு காட்சி கொடுத்தாங்களே, அந்த பிள்ளை யாருன்னுங்க விசாரிக்கும் பொழுது தன் வேலையாட்களை இந்த மரத்தடியில் தான் இருந்தாங்க, இங்கே கொஞ்சம் பாருங்கங்கும்போது ஒரு சின்ன சிலை மாதிரி மண்ணுக்கு மேலே கொஞ்சம் தெரிஞ்சது. அதை தோண்டி பார்க்கும் பொழுது அம்பாள் சிலை இருந்ததாகவும் அந்த சிலையை வச்சு கருவறை அர்த்த மண்டபம் ரெண்டும் கல்லில் கட்டி ஒரு 10 ஏக்கரை ஊழிய மானியமாக சிவகிரி ஜமீன்தார் இந்த கோயிலுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போயும் அந்த பத்திரம் இருக்குது. இந்த கோயிலை சுற்றி 10 ஏக்கர் இடம் சிவகிரி ஜமீன் வழங்கியது. இந்த கோயிலுக்கு வேண்டிய பூ மலர்களெல்லாம் இந்த இடத்துலையே போட்டு அதை எடுத்து அம்பாளுக்கு பூஜை செய்கிறாங்க.
தற்போது 1 கோடி ரூபாய் செலவில் ஊர் மக்களின் ஆதரவுடன் கற்கோவிலாக இந்த அம்மன் கம்பீரமாக நிற்கின்றார். இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால் இந்த ஊரை சுற்றியும் திருடர்கள் யாருமே கிடையாதாம். அதேபோல் எந்த ஒரு பொருளோ அல்லது பணமோ நகையோ போன்றவை களவாடப்படுவதில்லையாம். அப்படி செய்தால் உடனே இந்த அம்மன் தண்டித்து விடுவாள் என்றும் சொல்லப்படுகின்றது. இதைவிட முக்கியமாக கண் பார்வை இல்லாதவர்களும் கண்ணில் கோளாறு உள்ளவர்களும் இங்கு வந்து 1 மாதமோ அல்லது 2 மாதங்களோ தங்கி அம்மனை தினமும் வழிபட்டால் அவர்களுக்கு கண் பார்வை கிடைக்கும் என்றும் இந்த ஊர் மக்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்துள்ளனர். சிறுமியாக இருக்கும் வாழ வந்தால் அம்மனின் திருவிளையாடல்களை இப்போது காண்போம். ஆட்டுக்காரர் ஐயா மற்றும் மாட்டுக்காரர் ஐயா என்று இருவர் இருந்துள்ளார்கள். ஒருவர் ஆடுகளை மட்டுமே மேய்ப்பதாகவும் மற்றொருவர் மாடுகளை மேய்ப்பதால் இந்த பெயர் அவர்களுக்கு கிடைத்துள்ளது. அந்த சமயத்தில் மாடு ஒன்று மேய்ச்சலுக்கு சென்று வீடு திரும்பிய நாள் மடியில் பால் ஏதும் இருப்பதில்லை. ஆனால் மாடு நன்றாக தான் உணவு அருந்திக் கொண்டிருக்கிறது. பிறகு யோசித்துள்ளார்கள், ஏன் பால் சுரக்கவில்லை என்று. இதிலும் குறிப்பாக தெற்கு பகுதியில் மேய்ச்சலுக்கு சென்றால் பால் அதிகமாக சுரக்கும் என்றும், அதே அம்மன் இருக்கும் இடத்தில் இந்த வடக்கு பகுதியில் மேய்ச்சலுக்கு சென்றால் வீட்டிற்கு திரும்பினால் பால் ஏதும் கிடைப்பதில்லை என்றும் ஒரு நாள் கவனிப்போம் என்று அந்த மாட்டை முன்னே அனுப்பி பின்னே இவர் சென்றுள்ளார். அங்கேதான் அதிசயம் நடந்தேறியது. ஆம், ஒற்றை மரத்திற்கு அடியில் வரும்பொழுது மாடு தானாக நின்றுள்ளது. மரத்திற்கு பின்னால் இருந்து ஒரு சிறுமி ஓடி வந்து மாட்டு மடியில் வாயை வைத்து பால் குடித்துக் கொண்டிருந்ததாம். இதை கவனித்த மாட்டுக்காரர் கோபமடைந்து அந்த சிறுமியை அடித்துள்ளார். அதன் பின்னர் நடந்த அதிசயம் என்னவென்றால்,
இந்த கோயில் வந்து ஆற்றங்கரையிலேருந்து இங்கே கொண்டு வந்து வச்ச பிறகு இரண்டாவது அத்தியாயமாக நடந்த கதை இது. ஊர் மக்கள்லாம் வீடு இல்லாத நேரத்தில் அவங்கவுங்க வீடுகளை தான் கட்டினாங்களே வெளியே கோயிலை கட்டலை. இந்த ஒற்றை மரத்தடியில் சிலையை வைக்கும் பொழுது அந்த மண்ணுக்குள்ளே அப்படியே கோயிலுக்குள்ளே புற்று மாதிரி வளர்ந்து இந்த சிலையை மூடிருச்சு. அப்போ இந்த ஊரில் ஆட்டுக்கார ஐயா மாட்டுக்கார ஐயான்னு 2 பேர் உண்டு. ஆட்டுக்காரர் வந்து ஃபுல்லாக ஆடு வச்சுருப்பார், மாட்டுக்கார ஐயா மாடு வச்சுருப்பார், பசு மாடு. இந்த அவருடைய மாடு வந்து இந்த இப்போ இருக்கிற ஊருக்கு வடக்கு பக்கம் மேய வந்தால் அந்த ஒரு காராம்பஸில் பால் இருக்காது. அந்த ஒரு பஸ்ஸில் மட்டும் பால் இருக்காது. என்ன காரணம்? இதே ஊருக்கு தெற்கு ஆற்றங்கரையில் போய் மேய்ஞ்சிட்டு வந்தால் நிறைய பால் கொடுக்குமா. இதை நெடுநாளாக அவர் கண்காணிச்சுட்டே இருக்கும் பொழுது மாடு மேய்க்கிறவர்கிட்ட கேட்குறாரு, எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ மாடு மேய்க்கிறவர்கிட்ட அவர் சண்டை போடுறாரு. சரி இன்றைக்கி போய் பார்த்துடணும், வடக்க மாடை கொண்டு போன்னு சொல்லி மாடு வடக்க வரும் பொழுது அவர் பின்னாடியே வர்றாரு. இந்த ஒற்றை மரத்துக்கிட்ட வந்து இந்த கோயில் இப்போ அமைஞ்சிருக்கிற இடத்துல ஒற்றை மரத்துக்கிட்ட அந்த மாடு வரும் பொழுது இந்த குழந்தை ரூபத்தில் இந்த அம்பாள் வந்து பால் சாப்பிட்ருக்கா. இருக்க பால் அவளே குடிச்சிருவாளாம். இது ரெகுலராகவே நடந்திருக்கு. இந்த வடக்கு பகுதியில் மேய வரும்போது மட்டும்தான் இது நடந்திருக்கு. அப்போ இதை பார்த்த உடனே அந்த மாட்டுக்காரனும் பார்த்துட்டு, நீ குடிச்சிட்டு போயிருந்த என்ன மாட்டுக்காரர் சண்டை போடுறாரு, வயிறாரு, சத்தம் போடுறாருன்னு சொல்லிட்டு நீ தானா தினம் குடிக்கிறது அப்படின்னு ஒரு கம்புட்டு தட்டிடுறாரு குழந்தைய. அப்போ காதில் கொஞ்சம் அடிபட்ட உடனே காது காயம்பட்டுருது. அதை பின்னால் வந்து நாங்கள் திருவிழாவிலையெல்லாம் சிலையை சோடனை பண்ணும் பொழுது, அம்பாளை சோடனை பண்ணும் பொழுதெல்லாம் பனை ஓலையால் காது மாதிரி வச்சு அதுக்கு குறைக்கி வச்சு செஞ்சு வச்சு தான் அலங்காரம் பண்ணுவாங்க அந்த பழைய விக்கிரகத்தில். இப்படி எல்லாம் அவர் காட்சி இந்த அம்பாள் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட நினைவாக தான் அதை இந்த கோயிலுக்கு கிழக்கு பக்கம் பசுவும் கன்றுமா இருக்கிறதுல குழந்தை ரூபத்தில் அம்பாள் பால் சாப்பிட்ற மாதிரி ஒரு விக்கிரகம் அமைச்சிருக்கோம். அது அந்த ஒற்றை மரத்துக்கு கீழே தான் இருக்குது. அந்த மரமெல்லாம் இப்போ உருவானது தான். இப்போ அந்த கருவறை இருந்த இடத்துல தான் பழைய ஒற்றை மரம் இருந்திருக்கு. அதனால தான் இப்போ இது குழந்தை ரூபமாக அம்பாள் இருக்கிறதுனால தான் இங்கே குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய திருக்கோயிலாக அமைஞ்சிருக்கு அருள்மிகு வாழவந்தம்மன் என்ற முத்துவாலியம்மன் திருக்கோவில்.
தனக்கு நேரடியாக அந்த அம்மன் காட்சி கொடுத்ததையும் தான் இன்று உயிரோடு இருப்பதற்கு காரணம் வாழ வந்தாள் அம்மன் என்றும் உணர்ச்சி பொங்க எங்களிடம் அவர் தெரிவித்தார். அது என்னவென்றால்,
இந்த கோயிலுக்கு வடபுறம் எங்களுக்கு காடு இருக்குது, 5 ஏக்கர். இந்த கோயில் 10 ஏக்கருக்கு பக்கத்தில் அடுத்தது எங்களுடைய கிணறு.
அந்த கிணத்துல தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். இரவு கரண்ட்டு கட்டு ரொம்ப தட்டுப்பாடு இருக்கிறதுனால இரவில் தண்ணி பாயும். நான் பருத்திக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது இரவுங்கிறதுனால 2 வாய்க்காலுக்கு கொத்தி விட்டுட்டு அது மொத்தமாக பாயும். நான் 3வது வாய்க்காலில் விரித்து படுத்திருப்பேன். இந்த தண்ணி பெருகி பாஞ்சு வரும் பொழுது அந்த விப்புக்குள்ளே போகும் பொழுது ஒரு நல்ல பாம்பு, ஒரு 10 அடி நீள பாம்பு வெளியில் வருது. அப்போ நான் விரித்து படுத்திருக்கேன்ல, என்னை குழந்தை ரூபத்தில் எந்தி எந்தின்னு குழந்தை நம்ம தெய்வம் வந்து தட்டி எழுப்புச்சு. எழுப்பினோடனே நான் எந்திரிச்சு நின்றுருக்கேன். இந்த விரிப்பு போர்வை மேலே அந்த பாம்பு கடந்து போச்சு. கடந்து போகுது. இது குழந்தைய என்னை எழுப்புனது கொஞ்சம் நேரத்தில் மறைஞ்சிருச்சு குழந்தை. அது நம்ம தெய்வந்தான். அந்த கிணத்துல ஒரு இப்போ 25 வருஷம் இருக்கும். பழைய கோயில் இருக்குது அப்போ இருக்குது. அப்போ பூட்டை உடச்சி இது உள்ளே இருக்கிற சேவண்டி, குத்து விளக்கு, இந்த வெள்ளி பொருட்களை, இந்த வெண்கல பொருட்கள்லாம் களவாண்டுட்டாங்க. உண்டியல் முதற்கொண்டு இரவு களவு போயிடுச்சு. அப்போ நாங்கள் காவல்துறையிலையும் புகார் கொடுத்தோம், எதுவும் கண்டுபிடிக்க முடியலை. அப்போ எங்கள் கிணத்துல தண்ணி மேலே வரைக்கும் கிடக்கும், கல்கட்டு வரைக்கும் தண்ணி கிடக்கும். உள்ளே ஒரு சங்கு கிடந்தது. நம்ம கோயிலில் ஊதக்கூடிய சங்கு ஒரு 25 அடி, 25 கெசம் கிணறு. 25 கெசம்னா பார்த்துக்கோங்க ஒரு 150 அடி ஆழம். அந்த 150 அடி ஆழத்துக்கு கீழே கிடக்கிற வெள்ளை சங்கு நமக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சது. அப்போ இங்கே களவு போனது என்னன்னு துப்பு கிடைக்கலையேன்னு காவல்துறையெல்லாம் சுற்றி விசாரிச்சுட்டு இருக்கும் பொழுது இந்த சங்கு கிடச்சது. உடனே நான் கிணத்துக்குள்ளே குதித்து அந்த சங்கை வெளியே எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ 150 அடி ஆழமும் முங்கக்கூடிய தைரியத்தை ஆத்தா தான் கொடுத்தது எனக்கு. எடுத்துகிட்டு வந்துட்டு கிணத்து மேட்டிலேருந்து அந்த சங்கை நான் ஊதும் பொழுது இந்த கோயில் வரைக்கும் கேட்டது. அப்போ இந்த காட்டில் இருக்க ஆளுகள்லாம் என்ன அவங்க கிணத்துல சங்கு சத்தம் கேட்கு அப்படின்னு சொல்லும் பொழுது தான் இது இந்த பூசாரி, பழைய பூசாரி சுப்பையா புலவர் வந்து அந்த சங்கை பார்த்துட்டு, இது இந்த நம்ம கோயில் சங்கு தான், களவு போனது இங்கே கொண்டாந்து போட்டு போயிருக்கான், ஆனால் மற்ற வெண்கல பொருள் இதுகெல்லாம் கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த பொருட்கள்லாம் மற்ற பொருட்கள் கிணத்துக்குள்ளே இல்லை, அந்த சங்கு மட்டும் கிடச்சது. அதை எனக்கு காட்சி கொடுத்தது, காட்டி கொடுத்தது அம்பாள் தான். இந்த சுற்றுப்பகுதியை பொறுத்தளவில் களவுக்கு இடமில்லை, பொய் சொல்வதற்கு இடமில்லை. சொன்ன பொய் சொல்கிறதோ களவு செய்கிறதோ பொய் சாட்சி சொல்கிறதோ இந்த கோயில் வளாகத்துக்குள்ளே நடக்காது. அது அம்பாள்கிட்டையும் நடக்காது. அப்படி ஏதாவது சொன்னவங்கெல்லாம் வாழ்ந்ததாக சரித்திரமும் இல்லை. இது அம்பாளுடைய அனுக்கிரகம்.
சிறுமியாக அமர்ந்து வருகிறவர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் வாழ வந்தாள் அம்மன் தான் எங்களையும் இக்கோவிலுக்கு வர வைத்துள்ளார் என்று பின்னர் தான் எங்களுக்கு புரிந்தது. சக்தி வாய்ந்த அம்மனை தரிசனம் செய்த மகிழ்ச்சியுடன் நாங்கள் அங்கிருந்து புறப்பட்டோம். இப்பொழுதே சப்தசாகரா சேனலை subscribe செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.